ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னா என்ன பார்க்க போகிறோம்னா இந்த dry fruits இருக்குல்ல, இதை வச்சு ஜூஸ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து நான் ஏன் ரொம்ப நாளாக நான் குடிக்கவே இல்லை. இது ஏன் குடிக்க ஆரம்பிச்சேன்னா, எனக்கு ப்ளட்டு வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அவ்வளோதான் இருந்துச்சு. கிறுகிறுன்னு தலை சுற்றும், குளிக்கக்கூட விருப்பம் இருக்காது, அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அப்புறமேட்டு வந்து போய் ஒவ்வொரு டைமும் போய் அயன் ஊசி போட்டுக்கிறேன். ஒவ்வொரு ஊசியும் மூவாயிரரூவா போட்டிருந்தாலும் அது பதினஞ்சு நாள் தான். திரும்பி ப்ளட்டு க மூணு இது அஞ்சு இது போட சொல்லுவாங்க. அஞ்சு இது போட்டுட்டு ஒரு ஏழு எட்டு பாயிண்ட்டுக்கிட்ட ஏறும். ஒரு இரு ஒரு மாதம் கழித்து திரும்பி ஏன்னா ஒரு இருபது திராட்சை, ஒரு நாலு அத்திப்பழம், ஒரு ரெண்டு மூணு அக்ரூட் பருப்பு, ஒரு மூணு பேரிச்சம்பழம், ஒரு பதினஞ்சு பாதாம், இதை போட்டு அரைச்சி குடிச்சிங்கன்னா பாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா சும்மாவும் அரைச்சி குடிக்கலாம். பாருங்க, பால் ஊற்றாம அரைச்சிட்டேன் சூப்பராக. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கிறத விட கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சா டேஸ்ட்டு பருப்புலாம் இந்த வாயில் கடிக்கும்போது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதை கழுவி ஊற்றலாம் கழுவி ஊற்றலாம். நம்ம ஒரு மூடி தேங்காய் அரைச்சாலே அதை கழுவி ஊற்றிடுவோம். இவ்வளோ விலை உயர்ந்த டேட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், அதை கழுவி ஊற்றாமல் இருப்போம்னா கழுவி ஊற்றி பாருங்கள், ஒரு கிளாஸ் எந்திரிச்சு காலையில் ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா சும்மா கின்னுன்னு இருப்பீங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பீங்க. இதை குடிச்சு பாருங்கள், கட்டாயம் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், ப்ளட்டும் நல்லா ஊறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாங்கள் செஞ்ச பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.